உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இனிய நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை மீனராசி சகோதர சகோதரிகளே, நாம் லேட்டாக வருகிறோம், லேட்டஸ்டாக வருவோம். ஒரு நண்பர் 2 வீடியோக்களில் போட்டிருந்தார் பதில், எப்போ பார்த்தாலும் 12வது ராசியாக காத்திருக்க வேண்டியதாக இருக்குது, முதல் ராசியாக இனிமே போடுங்க. நில் கவனி செல் அப்படிங்கிறது மீனராசியிலிருந்து ஆரம்பிக்கப்படும். நில் கவனி செல் அப்படிங்கிறது உங்களுடைய கேரக்டரு, குணங்கள், குறைகள் எப்படியெல்லாம் உங்களை வாழ்க்கையில் வெற்றி பெற வைக்கணும்னு நான் கால் நூற்றாண்டுகளாக ஆய்வு செய்ததை அழகாக சொல்ல போகிறேன். வருங்கால ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், மீனராசி அன்பர்கள், நண்பர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் அது ஒரு கிரியா ஊக்கியாக இருக்கும். கிரியா ஊக்கிகள் என்பது நம்மளை நாமே ஸ்கேன் பண்ணி நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறது. அதுக்கு எப்போ தெரிஞ்சுக்கலாம்? உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ராகு வரும்போது தெரிஞ்சுக்கலாம். சரியா? அப்போ கரெக்டாக நில் கவனி செல் வீடியோ இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்துடும். ஆக அதில் நம்ம சந்திரனோட ராகு இருக்கும்பொழுது இந்த 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு தின வாழ்த்துக்களை தங்களுக்கும் தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், குழந்தைகள், தாய் தகப்பனார் அனைவருக்கும் நல்ல 2024ஆம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கட்டும் என்று கூறி 3 வகையான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு நான் ஒரு ஆஸ்பெக்டில் உங்களை வழிநடத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஒன்று, இந்த வரக்கூடிய 2.5 ஆண்டு காலம், அதாவது 7.5 நாட்டு சனியில் முதல் விரைய சனியில் 2.5 ஆண்டுகள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வைத்துக்கொண்டு என்ன தசாபுத்தி நடக்கிறது, 2.5 ஆண்டுகள் என்ன எத்தனை புத்திகளை சந்திக்க போறீங்க, அந்த 2.5 வருஷத்துல என்ன மாதிரியான அந்தரங்கள் ஓடுது, அதை ஒரு வீடியோவாக பண்ணி கொடுக்கலான் இருக்கேன். இது பயனுள்ளதாக இருக்கும் அல்லவா? 2.5 years predictions. ஒன்று விரயச்சனி பலன், அடுத்தது குரு பயிற்சி பலன், ராகு கேது பயிற்சி பலன், தசாபுத்தி அந்தரத்தினுடைய பலன், ஜென்ரல் predictions. இது எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக செஞ்சு கொடுக்கலான் இருக்கேன். முடிந்தால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தவாறு இப்போ ஜென்ரலாக 7.5 நாட்டு சனி உங்களுக்கு இப்போ ஸ்டார்ட் ஆகி இந்த 2024 என்ன நடக்கும்? இந்த 2 மாசத்துல 3 கோள்கள் மாறி இருக்கு. அக்டோபர் 30 ராகு கேது, டிசம்பர் 20 ரெட்ரோகிரேட் ஆகி ரிவர்ஸில் வந்து மறுபடியும் சனி பயிற்சி ஆயிருக்கு. இது எல்லாமே மாணவர்கள், இளைஞர்கள், தொழிலதிபர்கள், வயோதிகர்கள் என்று ஆண் பெண் இருவருமே இதை எப்படியெல்லாம் எடுத்துக்கணும். ஜென்ரலாக பார்க்கும்பொழுது விரய சனி வந்து விரையாதிபதி விரயத்துக்கே வர்றாருங்க, அவ்வளோதான். நம்ம ராசிக்கு 12 குடையவன் 12இல், நம் ராசிக்கு 12 குடையவன் 12இல் இருக்கும்பொழுது என்னாகும்? வீண் விரய செலவினங்களை சுக விரயமாக மாற்றி கொள்ளுங்கள். வீடு கட்டுதல், வாகனம் தேவைன்னா வாங்குங்க. ஆல்ரெடி வாகனம் இருக்குது அப்படின்னாக்கா அதையே ஓட்டுங்க. புதுசாக அதுக்கு எடுக்கணும் தேவையா?
இந்த செலவு ஏற்புடையதா, நியாயமானதா, இந்த நேரத்தில் இது சரியானதுதானா, எல்லோருக்கும் பயனளிக்குமா என்பதெல்லாம் நாம் யோசித்து செயல்படணும். அடுத்தது, இந்த ஏழரை நாட்டு சனி சொல்லும் ரகசியங்கள், செய்திகள் என்ன? அப்படியே பின்னோக்கி பாருங்க. என்னை வந்து பின்னோக்கி 10 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்பு இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறது தெரியல. முன்கதை சுருக்கம் தெரியணும். முன்கதை சுருக்கம் தெரியாமல் திடீர்னு சப்ஜெக்டுள்ளார வரும்போது புதுசாக வரக்கூடிய அந்த நேயர்கள்லாம் பார்க்கும்பொழுது அவங்க வேற மாதிரி நினச்சிட்டு உள்ளே வந்திருப்பாங்க. ஏன்னா ஒரு சோசியர் வந்து புதையல் கிடைக்குங்கிறாரு, ஒருத்தர் 500 கோடி ரூபா கிடைக்குங்கிறாரு. இவர் என்ன சொல்ல போறாருன்னா, நான் ப்ராக்டிக்கல் அஸ்ட்ராலஜர், கோடி கோடியாய் வர்றதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எந்த கோடியும் நீங்கள் இழக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய முதல் கவலை. நான் உங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டும் தான் நினைக்கிறேன் ஒழிய, திடீரென்று பல கோடி ரூபா வரணும்னா எனக்கும் பல கோடி ரூபா வரணும்ல, நானும் உங்களுடைய ராசி தானே. அப்போ என் நண்பர் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறவர் சொல்வார், சார் இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக புதையல் கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்காதுங்கம்பை. சார் அப்படியெல்லாம் வீடியோ போடுங்க சார், எனக்கு தேவையில்லைங்க. என்னடா அது அப்படின்னா, நம்ம ப்ராக்டிக்கல் அஸ்ட்ராலஜர், சும்மா ஒருத்தவங்களை மோட்டிவேட் பண்ணணும்னா அதுக்கு நிறைய நான் பேசுகிறேன், வாங்க உட்காந்து பேசுவோம். ஏங்க நீங்கள் ஒரு அற்புதமான வழிகாட்டி. மணிஷ்னு ஒரு ஐயா கரூர்ல இருந்து, நீங்கள் ஜோதிடத்திற்கு ஒரு கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கம் என்றால் என்ன? தெற்கு தெரியாமல் மீனவர்கள் கடலுக்கு நடுக்கடலே செல்லும் பொழுது அந்த லைட் ஹவுஸ் அதை பார்த்துட்டு தான் நேராக அந்த கப்பலை செலுத்திக்கிட்டு படகை செலுத்திட்டு வருவாங்க. அது மாதிரி மீன ராசிக்காரர்கள் ஒரு ஜோதிடராகவோ மருத்துவராகவோ ஒரு வாழ்வியலுக்கு ஒரு ஆசிரியராகவோ ஆசானாகவோ இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அது எல்லாருக்கும் அடுத்தவங்களுக்கும் நன்மையாக போய் சேருது. ஆனால் தனக்கு அதனால் ஏதாவது பெனிஃபிட் இருக்கான்னா இல்லை. அதுபோன்றுதான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ராகுவும் சந்திரன் சேர்க்கை இன்னும் இந்த 1.5 வருஷத்தில் நீங்கள் கிறிஸ்டல் கிளாரிட்டியாக தெரிஞ்சுக்குவீங்க. உங்கள் உடம்பு, இப்போ உடம்புல ஸ்கேன் பண்ணுறது யார்? ராகு கேதுக்கள் தானே. கேது பார்க்குது, ராகு சேருது. அப்போ இந்த வருஷத்தில் இப்போ நான் போனேனே, போயிட்டு என்னடா அது குரல் வளம் இப்படி இருக்கேன்னு போய் செக் பண்ணால் சின்னதாக ஒரு சதை வந்து பேசிக்கிட்டே இருந்தனால வளர்ந்துருக்கு. யார் கண்டுபிடிச்சி கொடுத்தது? இந்த ராகு தானே. 30/10/2023 ராகு மீனராசிக்கு வருது. நான் நவம்பர் மாதம் எண்டில் ஒரு சாதாரணமாக செக்கப்புக்கு போனால் உடனே உனக்கு இது மாதிரி இருக்குது, பயப்படாத, எடுத்துக்கலாம். அப்போ எல்லா கோள்களும் நன்மைக்கு.
எல்லா நேரமும் நமக்கு நன்மைக்கே என்று எண்ணுங்கள், பயந்துக்காதீங்க. ஆக உங்களை ஸ்கேன் பண்ணுறது, உங்களை யார் என்று வெளிப்படுத்துவது, உங்களை பரிணமிக்க வைப்பது, அதே மாதிரி உங்களுக்குள் உற்று நோக்குவது, உங்களை நீங்களே ஆய்வு செய்வது, அதே நேரத்தில் உங்களுக்கு வர வேண்டிய பொக்கிஷங்கள், திரவியங்கள், அதே மாதிரி புதையல்கள். புதையல்னா என்ன? நம் முன்னோர்கள் சொத்து. இப்படி ஏதாவது ஒன்று இருக்கு ஒரு பக்கம்னா அதை நோண்டி எடுத்துருவீங்க. சார் பூர்வீக சொத்து, அந்த காலத்தில் எங்கள் தாத்தாலாம், இப்போ எங்கள் தாத்தாலாம் ஏமாந்தது ஒரு 40-45 ஏக்கர் இருந்து எல்லாம் போயிடுச்சு. இன்றைக்கெல்லாம் இருந்ததுன்னா 400-500 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியாக இருந்துக்கலாம். அவ்வளோ விவசாய நிலங்களாக இருந்து போயிடுச்சு. ஆக யாராவது ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரி இருக்குன்னாக்கா அதை போய் இன்டெப்த்தாக நோண்டி எடுத்து கோர்ட்டு கேஸுன்னு போய் அதுக்கு விரையாதிபதி விரயத்தில் காசு செலவு பண்ணி அலைஞ்சு அதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பாக்கியாதிபதி 2இல் சொத்து பத்திரம் 2ல் குரு இருக்கிறதுனால இந்த மே மாதத்துக்குள்ளார ஏதாவது வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் யார், உங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன, ஸ்கேன் பண்ணி இன்டெப்த்தாக கொடுக்கறது ராகு. ஜென்ம ராகு. ஜென்மத்தில் ராகு மனக்கிலேசம், பயம், பதட்டம் வரும். ஏன்? ரிவர்ஸ் ரெட்ரோகிரேட் பிளானட் இல்லையா? ரிவர்ஸ் எதிர்மறையான பிளானட். எதிர்மறையாக வரும்பொழுது என்ன ஆயிடுது? டோட்டலாக நமக்கு ஒரு பயம் வரும், ஒரு பதட்டம் வரும். ஆக நம்ம அலர்ட்டட் ஆகணும். நம்ம என்ன செஞ்சிடறோம்? அடுத்த நிமிஷம் டோட்டலாக எச்சரிக்கை ஆயிடுறோம். இப்போ எனக்கு ஒரு பயம் வந்து பதட்டம் வந்து இல்லை அது பேச முடியலன்னு போனதுனால தானே இதுன்னு தெரிஞ்சது. தெரிஞ்சதுக்கப்புறம் அதை ரிமூவ் பண்ணோம்னா கொஞ்ச நாளில் சரியாயிடும். ரைட். சனி பெயர்ச்சி என்ன செய்யும்? 2024 25 இந்த காலகட்டங்களில் விரயச்சனி சுப விரயங்களாக வீடு கட்டுதல், வீடு வாங்குதல், தேவையில்லாமல் செலவுகள்லாம் வரும் சார். நாம் எப்போதும் சிக்கனவாதியாக இருக்கணும். நாம் வந்துட்டு சிக்கனமாக இருந்தாலும் நம்முடைய மனைவி மக்கள் அவங்கள விடுறாங்களா? விட மாட்டாங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளோ காசை வரக்கூடிய 2.5 வருஷத்தில் அதை செலவு பண்ணி விட்டுருவாங்க. அப்போ நீங்கள் லாக்டவுன் போடணும். எப்படி? ஒரு வீடு கட்டுறோம் பார், எதுக்கு வீடு கட்டணும், வேறு எக்ஸ்ட்ரா செலவுலாம் வச்சுக்காதீங்கும்பொழுது அவங்க அதை நோக்கி செயல்படலாம். லாபம் எந்த அளவுக்கு தொழிலில் லாபம் வருதோ அது எல்லாமே செலவு பண்ணுவீங்க. லாபம் எல்லாம் சேமித்து வச்சிருந்த காசுகள் அது எல்லாமே செலவாகும். அதை முடிஞ்ச வரை சாமர்த்தியமாக மகளுக்கு திருமணம், மகளுக்கு கார் வாங்குதல், நகை வாங்குதல், மகனுக்கு தொழில் ஆரம்பித்து கொடுத்தல், மகனுக்கு கார் வாங்குதல் அல்லது தொழில் ஆரம்பிக்க வீடு கட்டுதல், சுப விரயங்கள், இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். கரெக்டாக விரயத்தை நாம் எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும்?
ஒரு சிலருக்கு பொதுவாக விரயம்னா விபத்து அல்லது ஆஸ்பத்திரி அதெல்லாம் நமக்கு வராது, பயப்பட வேண்டாம், அது மாதிரி வராது. டோட்டலாக விரயங்கள் அப்படிங்கிறது நமக்கு சம்பாதிச்ச லாபங்கள்லாம் காசெல்லாம் செலவாகும். ரைட். ரெண்டில் குரு, இது என்ன செய்யும்? லாட் ஆஃப் மணி, நிறைய பணம் வந்துக்கிட்டே இருக்கும், அந்த பணம் செலவாகிட்டே இருக்கும், சேவிங்ஸ் பண்ண முடியாது, அது சுபவிரயமாக மாத்திரும். அதுக்கப்புறம் 4ஆம் இடத்துக்கு வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு 30/4/2024 இப்போ மாறும்போது என்ன செய்யும்? அதே குரு. ஆக 9ஆம் ராசிக்கு 10க்கு 6 தொழில் வகையில் கடன் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப யாரெல்லாம் தொழில் செய்யலாம்? சார் 7.5 நாட்டு சனி நடந்துட்டு இருக்குங்கிறீங்க, சொந்த தொழில் செய்யலாமா? அது உங்களுடைய லக்கணத்தை ரீதியாக பார்க்க வேண்டும். அது என்னுடைய பழைய வீடியோவை போய் பாருங்கள். திடீரென்று புதுசாக வந்தவங்களுக்கு என்னை பற்றி தெரியாது. பழைய நிறைய மீனராசி நேயர்கள் என்னை பற்றி அறிந்தவர்கள் இருக்கிறீங்க. என்ன தொழில் செய்யலாம், 3 பார்ட் வீடியோ இருக்கும். அதே மாதிரி 7.5 நாட்டு சனி என்னதான் செய்யும், அது நம் ராசியாக இருப்பதால் 5 வீடியோக்கள் போட்டிருக்கேன், போய் பாருங்க. 7.5 சனியில் சொந்த தொழில் பண்ணலாமா? நல்ல தசாபுத்தி நடந்தால் என்ன செய்யும்? சார் நல்ல தசாபுத்தி நடந்தால் 7.5 பார்க்காதீங்க சார், எனக்கெல்லாம் நல்ல திசை நடக்குது. வீனஸ் சுக்கிரன், அது பூரட்டாதியில் பிறந்தால் குரு முடிஞ்சு சனி புதன் வரும். புதன் திசை நடந்தால் பயப்படாதீங்க. நல்லா படிக்கலாம், உயர்கல்வி படிக்கலாம், வெளிநாடு செல்லலாம், தூரதேச பிரயாணங்கள் போகலாம், அதெல்லாம். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்போ கேதுவோட திசை நடக்கிறவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும், எச்சரிக்கை தேவை. ஏன்னா கேதுவை போல் முற்று பெறாத ஒரு இலக்கை நோக்கி இட்டு செல்வது கேது. அந்த கேதுனுடைய திசையில நீங்க கவனமாக நீங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பிடித்த, ஏன்னா மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஜோசியர்கிட்ட போகும்பொழுதுங்க அந்த நெகட்டிவா எதிர்மறையா சொல்லக்கூடிய ஜோசியர்ட்டெலாம் போகக்கூடாது. நான்லாம் இப்போ போக மாட்டேன். சின்ன வயசுல 18 19ங்கும் போதெல்லாம் ஜோதிட ஆர்வம் வந்துருச்சு. அப்போ நெகட்டிவாக சொல்லக்கூடிய ஒருத்தர் சொன்னார், பட் ஆனால் அவர் சொன்னது மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. ஏன்னா நீ இந்த ஜாதகம் உயிரோடு இருக்கா இல்லையான்னு கேட்டான். இதெல்லாம் விளங்காத ஜாதகம், உருப்படாத ஜாதகம். அப்புறம் ஒருத்தர் சென்னையில் திருவல்லிக்கேணியில் ஒருத்தர் சொன்னார், இது அவார்டு அண்ட் ரிவார்டு வாங்கக்கூடிய ஜாதகம், மிக அற்புதமான பிரில்லியன்ட் ஜீனியஸ்லாம் சொன்னாங்களா. எனக்கு உடனே ஒரு மோட்டிவேஷன் ஆச்சு அந்த டீனேஜில். பரவாயில்ல, நம்ம ஏதோ ஒரு 100 ரூபா சம்பளம் சேர்த்து கிடைக்குமான்னு வந்தோம், இவர் என்னமோ நம்ம இப்படிலாம் சொல்கிறாருன்னு பார்த்தா அவர் சொன்னது மாதிரியே நடந்தது பாருங்க. எப்போதுமே தெய்வ யஜ்ஞர்கள் ஜோதிடர்கள் அவரெல்லாம் காலமாக இருப்பார். நான் இங்கே பாருங்க உலகமெங்கிலும் கோடிக்கணக்கானவருடைய பார்வையில் இருக்கிறேன். நன்கு தெரிந்து கொள்ளுங்கள் மீனராசி நேயர்களே, உங்களுடைய ஆற்றல் வேறு, நீங்க யாரு வேற லெவல். ஆனால் உங்களுக்குள் ஒரு பதட்டம், ஒரு பயம். ராசி காலபுருஷனுக்கு இது 12வது ராசி, டோட்டலா இது 12வது ராசி. தாமதமாக ஒன்று ஒன்று கிடைக்கிறதுனால நமக்கு இதெல்லாம் கிடைக்குமா, நாம் இதுக்கெல்லாம் தகுதியாக இருக்கிறோமா என்ற இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை தூக்கி ஓரமாக வச்சுட்டு உடல் பலமற்ற ஆன்ம பலம் உடைய ராசிக்காரர்கள் நீங்கள். இந்த ஏழரை நாட்டு சனி விரைய சனி 2.5 வருஷத்துல விரைய செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த செய்தொழில்கள்லாம் கவனம் தேவை. ரைட். ஏழாம் இடத்தில் கேது 1.5 வருஷம் இருக்கும். இது என்ன செய்யும் சார்? உறவுகள், நட்புகள், நண்பர்கள் இதெல்லாமே யாரு நல்லவர் யாரு கெட்டவர்னு ஸ்கேன் பண்ணி கொடுத்துரும். ஸ்கேன் ரிப்போர்ட் பண்ணுறதுல கேது தான் முதன்மையானது. சனி ஒரு எக்ஸ்ரே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகு இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு அது ஒரு ஸ்கேனர். அது என்ன 2 ஸ்கேனர் இருக்குது, சிடி ஸ்கேனர். அப்போ இந்த கேது இருக்குல்ல, அது எம்ஆர்ஐ ஸ்கேனர். அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனர் வந்து என்ன செய்யும்னா, நமக்கு ஏழாம் இடங்கிறது உறவை குறைக்கும், நட்பை குறிக்கும். அதாவது வந்து கணவன் அல்லது மனைவியை குறிக்கும். அந்த இடத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய நல்லது கெட்டது ரெண்டையுமே உங்களுக்கு கேட்ச் பண்ணி கொடுத்துரும். அப்போ நம்ம என்ன, கிரகங்கள் நன்மை தானே செய்யுது, நமக்கு எங்கே கெடுதல் செய்கிறது? ஏன்னா இவங்க 6 ராசிகள் நன்மை, 6 ராசிக்கு தீமை. குருவால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் யார்? யாருமே கிடையாது சார். குருவினுடைய வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்கல. இந்த வருஷம் கிடைக்கும், அடுத்த வருஷம் கிடைக்காது, அதுக்கு அடுத்த வருஷம் கிடைக்கும், அதுக்கு அடுத்த வருஷம் கிடைக்காது. இதானே. அது மாதிரி ராகு கேதுக்கள் வரும்பொழுது உறவுகள், நட்புகள் அனைத்தையும் அடையாளம் தெரிந்து கொள்வீர்கள். அதே மாதிரி இந்த ராகு சந்திரனுடன் சேரும் பொழுது எதிர்மறை எண்ணங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் இதெல்லாம் என்ன என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய பொக்கிஷங்கள், நீங்கள் புதைத்து வைத்த புதையல்கள், உங்களுக்கு வரக்கூடிய சொத்துக்கள், உங்களுக்கு வரக்கூடிய அந்த பாராட்டுக்கள், இப்படியெல்லாம் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அந்த ராகு சந்திரனோடு வந்து வரும் தீவிரத்தன்மையான உழைப்பு. இப்போ நமக்கு கூட இந்த தை மாதம் 1ஆம் தேதி ஒரு ஜோதிட சேவை செம்மல் அப்படின்னு ஒருத்தர் கூப்பிட்டு நான் உங்களுக்கு விருது கொடுக்க போகிறேன், நானாக தேடி போகிறேன், அவராக ஃபோன் பண்ணுறாரு. அப்போ என்ன நினச்சேன், ஓ கேது சந்திரன், ராகு சந்திரன், கேது பார்வை நம்மளை பற்றி உலகறிய செய்யுது, ரைட், கேரியான்னு எடுத்துக்கிட்டோம். இது போன்று எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ ஜென்ரலான ராகு கேது, அதே மாதிரி குரு பயிற்சி, சனி பயிற்சி பலன்களை இந்த 2024 எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்தது மாணவ மணிகள்லிருந்து ஆரம்பிப்போம். 10th படித்த மாணவ மணிகள், +2 படித்த மாணவ மணிகள் எப்படி இருப்பீங்க? உங்களுடைய கல்வி எதை தேர்ந்தெடுப்பது? உங்களுடைய சந்திரனுடன் ராகு சேர்ந்திருப்பதால் ஆராய்ச்சி படிப்பா, இன்ஜினியரிங்கா, அதே மாதிரி அந்த நிர்வாக படிப்பா, அடுத்தது ஐபிஎஸ், ஐஏஎஸ் அந்த மாதிரியாங்கிறதெல்லாம் என்ன குரூப் எடுக்கலாம், மருத்துவமா, இவெல்லாம் வரும்பொழுது எனக்கு அனுப்பி விடுங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, டைம், பெயர், பிறந்த ஊர் எல்லாமே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விட்டீங்கன்னா என்ன படிக்கலாம் பார்த்தவுடன் 5வது நிமிடத்திலேயே அழகாக நான் உங்களுக்கு இலவசமாகவே உங்களுக்கு மாணவர்களுக்கு அந்த சேவை செய்ய காத்திருக்கிறேன். ஒன்று, படித்து முடித்த பின் வேலைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் சில அரியர்ஸ் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்றால் அதை இப்பொழுது இன்டெப்த்தாக நல்ல தீவிரத்தன்மையாக இரவு நேரமெல்லாம் கண் விழித்து உட்கார்ந்து படித்து அதை நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. பாஸ் பண்ணியவர்கள் அதுக்கடுத்தது வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய இளைஞர்கள், நீங்கள் இப்பொழுதுதான் உங்களுக்கு பூரட்டாதியா, உத்திரட்டாதியா, ரேவதியா, சனி திசையா, கேது திசையா, புதன் திசையா, சுக்கிர திசையா, அதையெல்லாம் பார்த்துவிட்டு வெளிநாட்டு தொடர்பு உங்களுடைய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு அதன் பிறகு உங்களுடைய உறவினர்களோ நண்பர்களோ அங்கே வெளிநாட்டில் இருந்து அவர்கள் நம்பகத்தன்மையுடன் ஒரு விசா அனுப்புனாங்கன்னா போங்க, பணத்தை கட்டுங்க, வேலை கிடைக்கும். இல்லைன்னா என்ன நடக்கும்? அவசரப்பட்டு திசாபுத்தியம் கெட்டு யாரோ ஒருத்தவங்களோட குரூப் விசா ஒரு 30 பேர் 40 பேர் அதெல்லாம் போகாதீங்க. அதெல்லாம் தேவையில்லாமல் அதில் 2 பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை, ஒருத்தருக்கு வயிற்று பிரச்சனை, ஒருத்தருக்கு வந்து சிக்கல் வரலைன்னா 2 பேர் சரியாகி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். பம்பாயில் கொண்டு போட்டுருவான். அப்போ நம்ம எதுக்கு ஒரு 20 நிமிட வீடியோவில் எல்லாமே சொல்ல முடியாது இல்லையா? ஆக வாங்க உட்காந்து வெளிநாடு போகக்கூடியவர்கள் ஜாதகத்தை பார்த்து அதுக்கப்புறம் எப்போ போகலான்னு பாருங்கள். இல்லை என்றால் நீங்கள் முகம் தெரியாத ஆள்கிட்டலாம் போய் இந்த டிராவல்ஸ்காரங்கள்ட்டெல்லாம் பணத்தை கொடுத்து ஏமாந்து போகிறாங்க இல்லையா? அதெல்லாம் அந்த 7:30 உள்ளார வரும்போது இது மாதிரி ஏமாற்றங்கள் வரும். ஏன்னா தடுமாற்றம் தான். சந்திரனோட ராகு இருக்குல்ல, சில தடுமாற்றங்கள். இப்போ நீ எங்கிட்டெல்லாம் வந்துட்டீங்கன்னா அவன் விட மாட்டேன். பாருங்க, மாறாத விதின்னு ஒன்று இருக்கும், எந்த ஜோசியரும் பார்க்க முடியாது. 7:30 வேலை செஞ்சே ஆகணும்னா வேலை செஞ்சிடும். அது எல்லாம் முடிஞ்சு கடைசியாக மாறும் விதினா நான் என்ன செய்யலான்னு வந்து ஜோசியர்கிட்ட உட்காரணும். அது மாறும் விதி, மாற்றப்படும் விதி என்றால் என்ன? ஜோதிடர்கள் இன்னும் 6 மாதத்து வரைக்கும் நீ போகக்கூடாது, அல்லது வெளிநாட்டு யோகமே உனக்கு இல்லை, நீ உள்நாட்டிலே ஒரு பக்கம் வேலைக்கு போகலாம், திருப்பூர் வா, அதாவது ஆல் இண்டியா ஃபுல்லாக திருப்பூரில் தான் பிழைக்குது. இப்படியெல்லாம் சில சஜஷன் கொடுக்கறது மாற்றப்படும் விதி. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்கு ஒரு வீடியோ விரைவில் போடுறேன், மாறாத விதி என்றால் என்ன. நாம் ஜோதிடத்தையோ சஜஷனையோ, ஏன்னா மீனராசி வந்து அடுத்தவங்க எல்லாருக்குமே நல்ல வழிமுறைகளை சொல்லி கொடுக்கும், வழிகாட்டியாக இருக்கும், எல்லாருக்கும் வந்து தோள் கொடுக்கும். ஆனால் தனக்குத்தானே சரியான முடிவை எடுக்க தெரியாது. அப்போ தனக்குத்தானே முடிவெடுக்க முடியாமல் இருக்கும்போது 7:30 வேற வரும்போது நீங்களாம் எதுக்கு முடிவு பண்ணுறீங்க? உங்கள் மேலே உள்ள அக்கறையில் தான் கேட்குறேன். நானாக முடிவு பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறேன்னு வந்து ஏமாந்து தானே போனேன். நான் அடுத்தது உலகத்துக்கே வழிகாட்டியாக இருக்கும்போது நான் உலகறிய செய்யும் பொழுது இன்னைக்கு நல்லா இருக்கேன் இல்லையா? அது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் உற்பத்தி தொழிலா, ஃபேக்ட்ரியா, ஜாப் ஒர்க்கா, கமிஷனா, ஏஜென்சியா, வெளிநாட்டு வேலையா, அல்லது மேனேஜராகவே இருக்கிறதா, எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுங்க சாமி. இப்போ தான் நீங்கள் சந்திரன் ராகு சேர்க்கை உங்களை அறிந்து கொள்ளக்கூடிய நேரம் வரக்கூடிய 1.5 இயர்ஸ். சரிங்களா? இப்போ அந்த வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் நல்லா யோசித்து செல்லுங்கள். அடுத்தது, இப்பொழுது வேலை கிடைத்திருக்கிறது லோக்கல்லையே, கிடைச்ச வேலையை முடிக்கிற வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் இன்னொரு 2.5 வருஷத்துக்கு பேசாமல் அதே நிறுவனத்தில் வேலை பாருங்க. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார், இப்போ வேறு நிறுவனத்துக்கு மாறலாமா? இப்போ தான் 7.5 ஆரம்பம். போகிற இடம் எப்படி இருக்குன்னு கேரண்டியாக சொல்ல முடியாது. இருக்கிற இடம் நல்லா, ஏன்னா நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுவீங்க, உங்களுடைய வேலை அடுத்தவங்களுக்கு மன நிறைவே தரும். அதனால் பேசாமல் அங்கேயே இருந்துடலாமே, எதுக்கு போய் புதுசாக? தெரிஞ்ச இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதானே செய்யும். வேலையில் பாலிடிக்ஸ் இருக்குதானே செய்யும். சாஃப்ட்வேர், ஐடி எல்லா இடத்துலையும் பாலிடிக்ஸ் இருக்குது. அப்போ மீனத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேர்மையாக வேலை பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த நேர்மையை பிடிக்காதவர்கள் உங்களை வந்து வேலையை விட்டு தூக்க வைப்பாங்க. நான்லாம் அதில் அனுபவப்பட்டு அதில் வந்து அப்போ அந்த 7.5 வரும்போது கம்பெனி விட்டே வெளில வந்துட்டேன். அப்போ வந்து நம்ம நேர்மையாக வேலை பார்த்தோம், 100% வேலை பார்த்தோம். அது பிடிக்கல. அவன் என்ன சொல்கிறான், 60லேருந்து 70% மட்டும் ஒர்க் பண்ணு, நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோங்கிறான். நான் முடியாது, 100க்கு 100ங்கிறேன். அதான் அதனால் அந்த மாதிரி பாலிடிக்ஸ்லாம் வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் திறம்பட வேலை பார்த்து கொண்டிருந்து சொந்தமாய் பிஸ்னஸ் பண்ணலான்னு என்று வரும்பொழுது உங்கள் ஜாதகத்தில் சுயதொழில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறதா இல்லையா? இல்லை என்றால் பழைய வீடியோவை போய் பாருங்கள். இதை விட கிறிஸ்டல் கிளாரிட்டியாக எந்த ஜோசியரும் உங்களுக்கு இந்த பதிவை பண்ண முடியாது. நம்ம ஜாதகப்படி தொழில் செய்யும் அமைப்பு இருக்கா இல்லையா? என்ன தொழில் செய்யலாம், எப்படி செய்யலாம், கூட்டு ஆகுமா, கூட்டாளி ஆகுமா? இந்த 7.5 காலங்களில் உறவுகள், அப்போ 7ஆம் இடத்துல கேது இருக்கனால உறவினன், நண்பன், கூட்டாளி 3 பேரையும் அது இன்டெப்த்தாக MRI scan பண்ணி கொடுத்துரும். அப்போது அந்த தொழில் செய்யலாமா வேண்டாமாங்கிறத யோசனை பண்ணி தானே செய்யணும். அதனால் அவசரப்படாதீங்க. ஏற்கனவே உள்ள தொழில் அதிபர்கள் தங்களுடைய தொழிலை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. புதிய தொழில் ஈடுபடலாம் என்ற எண்ணம் உடையவர்கள் தெரியாத தொழிலுக்கு போகாதீங்க, தெரிஞ்ச தொழிலை செய்யுங்க. அதே மாதிரி இதுவரை திருமணம் ஆகாமல் காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இந்த ஏப்ரல் மாதம் மே மாதத்துக்குள்ளார குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால திருமணம் நடக்கும். ஏன்னா அங்கே 12ல சனி வந்தாச்சு இல்லையா, சுப விரயங்கள் செய்ய ஆகணும். அதே மாதிரி சந்தான பிராப்தி, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி இதில் என்ன எச்சரிக்கையாக ப்ரிகாஷன் என்னவா இருக்கணும் சார்? 7.5 வந்துச்சுனாலே பொதுவாக நல்ல திசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு பாதிக்காதுன்னு சொன்னோம். ஆனால் மழை வர்றதை தடுக்க முடியுமா?
கையில் எந்த மாதிரி குடையை எடுத்து செல்ல வேண்டும்? ரெயின் கோட்டா, குடையா, இல்லை வெளியே வரக்கூடாதா? ஆக சின்ன சின்ன சம்பவங்கள். நம்ம கார் எடுத்துக்கிறோம், காரில் 4 வீலும் ஏர் செக் பண்ணுங்க. நம்ம போகிறோம், உண்மையை பார்த்து போங்க. அதே மாதிரி நம்ம இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இரவு நேர பயணங்கள்லாம் தவிர்த்துருவேன் எப்போதுமே. அது மாதிரி இருந்துருங்க. அடுத்தது தெரியாத துறைகளில் வேலைக்கு கூப்பிட்றாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் போகாதீங்க. சொந்த பந்த உறவுகள் அளவாக வச்சுக்கோங்க. சொந்த பந்தங்கள் பண்ணக்கூடிய தவறுகள் சுட்டி காட்டாதீங்க. அக்கம் பக்கம் நடக்கும் தவறுகளை திரும்பி பார்க்காதீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரச்சனைகள் விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லை, விட்டு கொடுங்க. பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்றேன்னு சொல்லி ரொம்ப இழுத்து பிடிக்காதீங்க. அதே மாதிரி செலவுகளை தாராளமாக செய்வதை நிறுத்திவிட்டு சிக்கனமாக செய்யுங்க. அதுக்கடுத்தது புதிய தொழில்களில் ஈடுபடலாம் என்றால் பழைய தொழிலில் அதிலே கவனத்தை செலுத்துங்க. இது என்ன நல்ல கெட்ட திசை நடந்தாலும் மீன ராசிக்காரர்கள், அதை வேணா இன்னொரு வீடியோ போடுறேன். மீன ராசிக்காரர்கள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் ஏழரையில் என்ன பின்பற்ற வேண்டும், ஏற்கனவே 5 பார்ட்டு போட்டாச்சு. அடுத்தது நில், கவனி, செல். ஆக நாம் எங்கெல்லாம் ஸ்டாப் பண்ணணும், எப்பெல்லாம் நல்லா கவனிக்கணும், எப்பெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செயல்படணுங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி நம்ம என்ன செய்வோம், இந்த வழக்கம் போல் 2024ஆம் ஆண்டு அந்த டைரியை வாங்கிக்கோங்க. வரக்கூடிய காலங்களில் என்ன செய்யலாம், நாம் எதை இழந்தோம், எப்படி இழந்தோம், கனெக்ட் வித் யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சத்தோடு நெருக்கமாக இருக்கும் ரகசியத்தை நான் சொல்லி தருகிறேன். ஒரு முறை நல்ல திசை ஆரம்பித்தும் அப்பொழுது அந்த கேது திசையில் செய்த சில விளையாட்டினால அந்த நேரத்தில் நாம் வீட்டை இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்தது. அந்த வீட்டை இழக்கும் பொழுது என் மனம் தடுமாறவில்லை. அப்பொழுது ஒரு நண்பர் சொல்லி ஒரு புத்தகத்தை வாங்க சொல்லியிருந்தார். அந்த புஸ்தகம் வேற ஒன்றும் இல்லை, சீக்ரெட் சக்தி என்ற ஒரு புஸ்தகத்தை அவர் ரெக்கமெண்டேஷன் பண்ணார். இந்த சக்தி என்ற புஸ்தகத்தை வாங்கும் பொழுது கனெக்ட் வித் யூனிவர்ஸ், அதில் ஒரு பகுதி முடிவு ஆரம்பம் என்று இருந்தது. என்னடா அது, நம்ம எல்லாருக்கும் ஒருத்தவங்களுக்கு நம்ம வந்து ஒரு செய்தி சொல்கிறோம்னா அது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் இல்லையா? அந்த பயனடையணுங்கிற ஒரே நோக்கத்தில் அந்த புஸ்தகத்தில் என்னுடைய வீட்டை விற்கும்போது அது எல்லாத்தையும் வீட்டை வந்து என்ன செஞ்சிட்டோம்னா முடிவு என்று இந்த இதில் இருந்துச்சு. முடிவுன்னு எழுதி அந்த வீட்டினுடைய படத்தை அதில் வரைந்து அதுக்கு கீழே துவக்கம்னு ஒன்று போட்டிருந்தது. எனக்கு இப்போ புரியல. 2012ஆம் ஆண்டு வருஷம் என்னாச்சு, 11 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டை விற்கும்.
வித்த பிறகு நான் என்ன எழுதுனா, இந்த சக்தி என்ற புக்கில் போட்டிருந்ததெல்லாம் நல்லா படித்தோம். அப்போ ஒரு பாசிட்டிவான திசையை நமக்கு நடந்தது. அப்போ துவக்கம்னு வரும்பொழுது அதை விட பெரிய வீடு. ஏன்னா வீட்டை எடுக்கும்போது என்னுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் ஜெயக்குமார் ரிஷபராசி அவர் தான் சொன்னார், சார் சேல்ஸ் பண்ணிங்கன்னா நல்லது, நல்ல காரியம் பண்ணீங்கன்னு கை கொடுங்கன்னாரு. என்ன சார்ன்னு? சார் அதெல்லாம் இதில் எழுதிட்டு நீங்கள் புதிய வீட்டை கற்பனை வீடுகளை அதில் எழுதுங்கன்னார். கீழே போட்டேன். இதே மாதிரி வீடு இப்போ இருக்கு, வந்து பாருங்கள். 2012 இழந்தோம், 2014 அடுத்த வீட்டை கட்டணும். நம்ம மீன ராசிக்கு எவ்வளோ ஆன்ம பலம் இருக்கிறது. கனெக்ட் வித் யூனிவர்ஸ். அது ஒரு டைரி குறிப்புகள்னால பெற முடியும். டைரி குறிப்புகளில் ஆபிரகாம் லிங்கனுடைய டைரி குறிப்புகளில் 60 விழுக்காடுக்கு மேலே தோல்விகள் மட்டுமே எழுதப்பட்டிருக்கும். அவர் பாருங்க, மிகப்பெரிய அமெரிக்க ஜனாதிபதியாக வந்தார் இல்லையா? அப்போது ஒரு புத்தாண்டு செய்திக்கு நான் டைரி ஏன் தொடர்புபடுத்துகிறேன்னா, என்னுடைய பரிகாரங்கள்லாம் வித்தியாசமாக இருக்கும். இன்றைய கால இளைஞர்கள்லாம் இந்த நிகழ்ச்சி பார்க்கக்கூடியவர்கள் என்னுடைய பழைய வீடியோக்களை பார்த்தால் நான் யார் என்று புரியும். இல்லை என்றால் இவர் உருட்டுறாருன்ட்டு போயிடுவாங்க கீழே கமெண்ட்ஸை போட்டு. ஏன்னா இவர் கோடி கோடியாக வர மாட்டேங்குதுங்கிறாரு. அதே மாதிரி இப்போ புதையல அள்ளுவாங்கன்னு சொல்லுவாங்க, இவர் எதுவுமே சொல்லலை. சார், நான் உங்களை ஜோதிடத்தின் மூலமாக வாழ்வதற்கு வழிகாட்டுகிறேன். பேராசையையும் ஆசை வார்த்தைகள் கூறுவதில்லை. ஒன்றை இழந்தோம் எழுதி வைத்தேன், ஒன்றை பெறுவோம் என்று எழுதினோம் பெற்றுவிட்டோம். ஆக இன்றைக்கு கால இளைஞர்களே, வெளிநாடு செல்ல வேண்டுமா? உங்களுடைய டைரிகள் எழுதி வைங்கள், ஒரு நாள் நடக்கும். நல்ல கார் வாங்க வேண்டுமா? வாங்குவேன் என்று நம்பிக்கையாக இருங்கள். நல்ல மனைவி அமைய வேண்டுமா? அமையும். ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், அதற்கு இடையிலும் எனக்கெல்லாம் 2ல் ராகு, 8ல் கேது, 2ல் செவ்வாய். அந்த கல்யாணம் என்ற எண்ணம் 28வது வயசுக்கு முன்னாடியே வந்து நான் திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம், அதற்கு அதை யூனிவர்ஸ் கிட்ட போட்டு அப்பாவுக்கு லெட்டர் எழுதும்போது அடுத்து அதே மாதிரி நடந்துச்சு. நிறைய பேர் வர்றாங்க. சில விஷயங்கள்லாம் அஸ்ட்ராலஜிக்கல் மிராக்கிள். அதாவதுங்க, ஜாதகப்படி எல்லாம் நல்லா இருக்கும், கல்யாணம் நடக்காது, ஒன்றுமே புரியாது. பார்த்தா ஒன்று அவர் மைண்டுக்குள்ளார திருமணம் செஞ்சுக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது இந்த மாதிரி பல குழப்பமான விதிகளை அவர் யூனிவர்ஸ்குள்ளே போட்டுக்கிட்டு இருக்கலாம், அல்லது திருமண எண்ணமே இல்லாமல் இருக்கலாம். இதெல்லாம் மாற்றி ப்ராக்டிக்கலாக அந்தந்த காலகட்டங்களில் பருவத்தை பயிர் செய்தல் வேண்டும். அது மாதிரி சிந்தனைகள்லாம் இருந்தீங்கன்னா பாருங்கள், நில் கவனி செல் என்ற ஒரு வீடியோ வரவிருக்கிறது. அதில் அழகாக உங்களுக்காக நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்ல போகிறேன். டைரி எழுதும் பழக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கடந்த வருடம் நடந்த விஷயங்கள், சோதனைகள், சாதனைகள், வேதனைகள், இவை அனைத்தையும் எழுதுங்க. இனிமே வரக்கூடிய காலங்களில் எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் மேன்மை அடையணும்னு உங்களை ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல சாதனை புரிஞ்சதை தக்க வைக்கிறது எப்படி, சோதனை காலங்களில் அதை தற்காத்து கொள்வது எப்படி, வேதனை அடைந்ததை மாற்றக்கூடிய வித்தைகள் எப்படி என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே ஆல் the best.
மீண்டும் 2024ஆம் ஆண்டு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நில் கவனி செல் என்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.